ஹே ஹாய், வணக்கம், good morning, have a great day, இனிய காலை வணக்கம். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி நாற்பத்தி ஐந்தாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்க்கலாம். இதில் பர்டிகுலராக பிரித்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து நான் கேள்வியை படிச்சிடறேன், பதில் என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். பொறையுடைமை, பாட்டிசைத்து, கண்ணுறங்கு, வாழை இலை, கையமர்த்தி, அதுக்கடுத்ததில் பொங்கல் அன்று, போகி பண்டிகை, பொருளுடைமை, அதுக்கடுத்ததில் உள்ளுவதெல்லாம், அப்புறம் பயனிலா பயனிலா. ஓகே, இதற்கான பதில் பார்க்கலாம். பொறையுடைமை, நீங்கள் வந்து இந்த கேள்வியை படிக்கும் போதே பதில் என்னவாக இருக்கும் யூகிச்சிக்கணும். பதிலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பதிலாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து வைங்க, கவனம். ஸோ பொறையுடைமை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? பொறை கூட்டல் உடைமை. பாட்டு இசைத்து அப்படின்னா பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை அப்படின்னா வாழை கூட்டல் இலை. கையமர்த்தி அப்படின்னா கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று அப்படின்னா பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை அப்படின்னா போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை அப்படின்னா பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் அப்படின்னா உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனில அப்படின்னா பயன் கூட்டல் இலா. ஸோ இன்னொரு முறை படிச்சிடறேன், கவனிச்சிருங்க. பொறையுடைமை அப்படின்னா பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு அப்படின்னா கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை அப்படின்னா வாழை கூட்டல் இலை. கை அமர்த்தி அப்படின்னா கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று அப்படின்னா பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை அப்படின்னா போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை அப்படின்னா பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் அப்படின்னா உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா அப்படின்னா பயன் கூட்டல் இல. ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. முதல்ல கேள்வி படிச்சிடுறேன். திண்டுக்கல், திருச்செந்தூர், அதுக்கு அடுத்ததுல வந்து திருச்செங்கோடு திருச்செங்கோடு அப்புறம் பரமக்குடி, பழமுதிர்ச்சோலை, அலங்காநல்லூர், அப்புறம் திண்டிவனம், திருத்தணி, அருப்புக்கோட்டை, பைம்பொழில். ஸோ இதற்கான ஆன்சர்ஸ்லாம் பார்த்துடலாம். பதில் வந்து முதல்ல திண்டுக்கல் அப்படின்னா திண்டீஸ்வரம். திருச்செந்தூர் அப்படின்னா திருச்சீர் அளவாய். எத்தனாவது படை வீடுன்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம வந்து படிச்சிருப்போம் திருமுருகாற்று படையில் முருகனின் ஆறு படை வீடுகளில் இது வந்து எத்தனை திருச்செந்தூர் எத்தனாவது படை வீடு, அதாவது முதல் படை வீடு என்ன, இரண்டு என்ன, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, அப்படி ஆறையுமே கூட கமெண்ட் பண்ணுங்கள். அதில் திருச்சீர் அளவாய் எங்கே வருதுன்னு சொல்லுங்கள். திருச்செங்கோடு அப்படிங்கிறது திருக்கொடிமாட செங்குன்றூர், திருக்கொடிமாட செங்குன்றூர். பரமக்குடி அப்படின்னா பரம்பை. அதுபோல் பழமுதிர் சோலை அப்படின்னா பழம் உதிர் சோலை. அலங்காநல்லூர் அப்படிங்கிறது அலங்கை. அதுபோல் திண்டிவனம், திண்டிவனம்னா புளியங்காடு, புளியங்காடு. திருத்தணி அப்படின்னா தணிகை. அதுபோல் அருப்புக்கோட்டை அப்படின்னா திருநல்லூர். பைம்பொழில், பைம்பொழில் அப்படின்னா பம்புளி, பம்புளி. இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிச்சிருங்க. அப்போ வந்து திண்டுக்கல் அப்படின்னா திண்டீஸ்வரம். திருச்செந்தூர் அப்படின்னா திருச்சீரளவாய். அதுபோல் திருச்செங்கோடு, திருச்செங்கோடு அப்படின்னா திருக்கொடிமாட செங்குன்றூர், திருக்கொடிமாட திருக்கொடிமாட செங்குன்றூர். பரமக்குடி அப்படின்னா பரம்பை. பழமுதிர் சோலை அப்படின்னா பழம் உதிர் சோலை. அலங்காநல்லூர் அப்படின்னா அலங்கை. திண்டிவனம் அப்படின்னா புளியங்காடு புளியங்காடு. திருத்தணி அப்படின்னா தணிகை. அருப்புக்கோட்டை அப்படின்னா திருநல்லூர். அதுபோல் பைம்பொழில் அப்படின்னா பம்புலி. அடுத்து மரபு பிழையை மரபு பிழையை நீக்குதல். கேள்வி படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் பதில் பார்ப்போம். மான், தென்னன், சவுக்கு, புளியன், பூ, அதுபோல் வேளாண், நெல், கரும்பு, காலங், பணம் அப்படின்னா என்ன, எப்படி முடியுது அதுதான் கேள்வி. ஈஸியான ஏரியா தான். மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியந்தோப்பு. மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியந்தோப்பு. அதுக்கு அடுத்ததில் பூந்தோட்டம், வேளாங்காடு, பூந்தோட்டம், வேளாங்காடு, நெல் வயல், கரும்பு கொள்ளை, ஆலங்காடு, பனந்தோப்பு பனந்தோப்பு. இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக கவனிங்க. மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, புளியந்தோப்பு, அதுபோல் பூந்தோட்டம், வேளாங்காடு. அதற்கு அடுத்ததில் நெல் வயல், கரும்பங் கரும் கருப்பங்குலை கொல்லை கருப்பங்கொல்லை, ஆலங்காடு ஆலங்காடு, பனந்தோப்பு பனந்தோப்பு. அடுத்து கலைச்சொற்கள் ஒரு சில இது மட்டும் மறைச்சி வச்சுருக்கேன், அதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். மற்றது ஒரு முறை படிக்கிற அதை காது கொடுத்து கேட்டுருங்க. சாஃப்ட்வேர் அப்படின்னா மென்பொருள், ப்ரௌசர் அப்படின்னா என்னவா இருக்கும், கிராப் அப்படின்னா செதுக்கி, ஹர்ஸ் கர்சர் அப்படின்னா என்ன, சர்வர் அப்படின்னா தமிழ் என்ன, ஃபோல்டர் அப்படின்னா உரை, ஒரு லேப்டாப் மடிக்கணினி, பிளாக் போர்டு அப்படின்னா கரும்பலகை, ஹைட்ரோ ஹைட்ரோபோஃபியா ஹைட்ரோபோபியா அப்படின்னா நீர் பற்றிய அச்சம், ஹேமர் அப்படின்னா சுத்தி. So server, cursor and browser பார்த்துடலாம். ப்ரௌசர் அப்படின்னா உளவி, கர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி. அதுபோல் சர்வர் சர்வர் அப்படின்னா வையக விரிவு வலை வழங்கி, வையக விரிவு வலை வழங்கி. ஸோ எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சிடலாம், கவனிங்க. ஸோ சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உளவி, கிராப் செதுக்கி, கர்சர் ஏவி அல்லது சுட்டி, சர்வர் வையக விரிவு வலை வழங்கி, ஃபோல்டர் உரை, லேப்டாப் மடிக்கணினி, பிளாக்போர்டு கரும்பலகை, ஹைட்ரோபோபியா நீர் பற்றிய அச்சம், ஹேமர் சுத்தி, ஹேமர் அப்படின்னா சுத்தி. ஓமை தொடரின் பொருளறிதல். ஓமை தொடரின் பொருளறிதல் வந்து நான் அப்படியே ஒரு ரெண்டு தடவை வாசிக்கிறேன், முழுமையாக கேளுங்க. ஸோ அடியற்ற மரம் போல அப்படின்னா கணவன் இறந்த செய்தி கேட்ட கண்ணகி அடியற்ற மரம் போல சாய்ந்தாள், அடியற்ற மரம் போல சாய்ந்தாள். அனலில் இட்ட மெழுகு போல, அனலில் இட்ட மெழுகு போல அப்படின்னா பால் காய்ச்சும் போது தவறுதலாக கையில் ஊற்றி கொண்ட கவிதா அனலில் இட்ட மெழுகு போல வலியால் துடித்தாள். அனலில் இட்ட மெழுகு போல, சரி ஓகே டன். அதுபோல இலைமறை காய் போல, இலைமறை காய் போல அப்படின்னா திரைப்படத்தில் ஒரு சில மர்மங்களை இயக்குனர் இலைமறை காய் போல காட்டியிருந்தார். திரைப்படத்தில் ஒரு சில மர்மங்களை இயக்குனர் இலைமறை காய் போல காட்டியிருந்தார். எலியும் பூனையும் போல, எலியும் பூனையும் போல, ரகுவும் ரவியும் எலியும் பூனையும் போல சண்டையிட்டு கொண்டனர். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல ராமுவும் அவன் நண்பர்களும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளைப் போல ஒற்றுமையுடன் பழகி வந்தார்கள். கண்ணகி காக்கும் கண் கண்ணினை காக்கும் இமை போல, கண்ணகியில் கண்ணினை காக்கும் இமை போல அப்படின்னா அந்த தாய் தன் குழந்தையை கண்ணினை காக்கும் இமை போல பார்த்து கொண்டாள். கரைகாணா கப்பல் போல, கூட்டத்தில் தன் தாயை பிரிந்த குழந்தை கரைகாணா கப்பல் போல தவித்தது. கலங்கரை விளக்கம் போல ஆசிரியர் பாடம் கற்றுக் கொடுப்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை கற்றுக் கொடுப்பதால் மாணவர்களுக்கு கலங்கரை விளக்கம் போல திகழ்ந்தார். கன்றினை கண்ட பசு போல கூட்டத்தில் காணாமல் போன குழந்தையை மீண்டும் பார்த்தவுடன் மீனாட்சி கன்றினை கண்ட பசு போல ஓடிச் சென்று தழுவினாள். காட்டுத்தீ போல சில நேரங்களில் உண்மையை விட வதந்திகள் காட்டுத்தீ போல பரவுவதை நாம் உணர முடியும். ஸோ இப்போ நான் அந்த அந்த ஓமை மட்டும் படிச்சாரு, அதை வச்சு நீங்கள் எந்த சென்டென்ஸ் வேணாலும் மேக் பண்ணிக்கலாம். ஸோ ஓமையை சரியாக வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. அடியற்ற மரம் போல, அடுத்து என்ன சொல்கிறாங்க, அனலில் இட்ட மெழுகு போல, அடுத்து வந்து இலைமறை காய் போல, எலியும் பூனையும் போல, ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல, அடுத்து வந்து கண்ணினை காக்கும் இமை போல, அடுத்து கரை காணா கப்பல் போல, அதுக்கடுத்துல கலங்கரை விளக்கம் போல, கன்றினை கண்ட பசு போல, அதுக்கு அடுத்ததில் வந்து காட்டு தீ போல. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். அடுத்து ஆறாவது, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லறிதல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லறிதல். ஸோ பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லறிதல், இதில் வந்து ஒரு மாதிரி அந்த ஆங்கில சொல்ல அது வேறு எந்த மொழி இருந்தாலும் அது தமிழில் மாற்றுறது. மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு வாக்கிங் போவேன். பதில் அங்கேயே பார்த்துடலாம், அப்புறம் இன்னொரு முறை படிச்சிடலாம். மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு வாக்கிங் போவேன். அதுக்கான தமிழாக்கம் என்ன? காலையில் பல் துலக்கி விட்டு நடைபயிற்சிக்கு செல்வேன். ஸ்விம்மிங் ஒரு ஹெல்த்தி எக்ஸசைஸ். நீச்சல் ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி. நாளை ரதோஸ்தவம் ஆதலால் சகல காரியங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தேரோட்டம் ஆதலால் எல்லா செயல்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை திருவோண நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் விவாக சுப முகூர்த்தம். நாளை திருவோணம் விண்மீன் கூடிய நன்னாளில் திருமண விழா. தாங்கள் பந்து மித்திரர்களுடன் தாங்கள் பந்து மித்திரர்களுடன் வந்திருந்து வது வர வரர்களை ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம். தாங்கள் உறவினர்கள் நண்பர்களுடன் வந்திருந்து மணமகளையும் மணமகனையும் வாழ்த்த வேண்டுகிறோம். நீதான் என் அத்தியந்த சிநேகிதன் என்று கூறி சந்தோஷித்தான். நீதான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ந்தான். கம்ப்யூட்டர் துறையில் நீங்கள் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கணினி துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன்.
அழைப்பு மணியை அழுத்தினான் கணியன். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மெஷின்களை கண்டுபிடித்தனர். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க இயந்திரங்களை கண்டுபிடித்தனர். அதுபோல இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இன்று பல்வேறு துறைகளிலும் எந்திர மனிதன் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இன்னொரு முறை படிச்சிடறேன், வேகமாக அது வந்து நல்லா உள்வாங்கிருங்க, கவனம். மார்னிங் ப்ரஷ் பண்ணிவிட்டு வாக்கிங் போவேன். காலையில் பல் துவக்கி விட்டு நடைப்பயிற்சிக்கு செல்வேன். ஸ்விம்மிங் ஒரு ஹெல்த்தி எக்ஸசைஸ். நீச்சல் ஒரு ஆரோக்கியமான உடற்பயிற்சி. நாளை ரதோஸ்திரம் ஆதலால் சகல காரியங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நாளை தேரோட்டம் ஆதலால் எல்லா செயல்கள் எல்லா செயலகங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நாளை திருவோணம் நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் விவாக சுப முகூர்த்தம். நாளை திருவோண விண்மீன் கூடிய நன்னாளில் திருமண விழா. தாங்கள் பந்து மித்திரர்களுடன் வந்திருந்து வது வரர்களை ஆசிர்வதிக்க வேண்டுகிறோம். தாங்கள் உறவினர் நண்பர்களுடன் வந்திருந்து மணமகளையும் மணமகனையும் வாழ்த்த வேண்டுகிறோம். நீதான் என் அத்தியாந்த சிநேகிதன் என்று கூறி சந்தோஷித்தான். நீ என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ந்தான். கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கணினி துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். அழைப்பு மலையை அழைப்பு மணியை அழுத்தினான் கணியன். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மெஷின்களை கண்டுபிடித்தனர். மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க இயந்திரங்களை கண்டுபிடித்தனர். அதுபோல இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இன்று பல்வேறு துறைகளிலும் எந்திர மனிதன் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. அடுத்து கீழ்காணும் தமிழ் சொற்கள் இடம்பெற்றுள்ள நூல்கள். முதல்ல கேள்வியை படிச்சிடற, சரியாக வந்து கவனிச்சிருங்க. புகழ், அதுக்கப்புறம் அரசு, செய், செல், பார், அதுக்கடுத்து இல்லை ஒளி, முடி, கோடை, ஒளி, முடி, கோடை, உலகம், அப்புறம் மருந்து. அப்போ இதெல்லாம் எந்தெந்த நூல்களில் இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கு பார்ப்போம். புகழ் அப்படிங்கிறது தொல்காப்பியம் வேற்றுமையியல், தொல்காப்பியம் வேற்றுமையியல். அதுபோல் அரசு திருக்குறள், அரசு திருக்குறள். செய், செய் அப்படிங்கிறது குறுந்தொகை, செய் என்பது குறுந்தொகை. அதுபோல் செல், செல் அப்படிங்கிறது வந்து தொல்காப்பியம் புறத்திணையியல். பார், பார் அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை. அதுபோல் ஒளி அப்படின்னா தொல்காப்பியம் கிளவியாக்கம். முடி, முடி அப்படிங்கிறது தொல்காப்பியம் வினையியல். கோடை, கோடைங்கிறது அகநானூறு. உலகம், உலகம்ங்கிறது தொல்காப்பியம் கிளவியாக்கம் திருமுருகாற்றுப்படை, தொல்காப்பியம் கிளவியாக்கம் திருமுருகாற்றுப்படை. மருந்து, மருந்து அப்படிங்கிறது அகநானூறு திருக்குறள், அகநானூறு திருக்குறள். மருந்து, மருந்துங்கிறது அகநானூறு திருக்குறள். ஓகே, இன்னொரு முறை படிச்சிடறேன் கேட்டுருங்க. புகழ், புகழ்ங்கிறது தொல்காப்பியம் வேற்றுமையியல், அரசு திருக்குறள், செய் குறுந்தொகை, செல் தொல்காப்பியம் புறத்திணையியல், பார் பெரும்பாணாற்றுப்படை, ஒளி தொல்காப்பியம் கிளவியாக்கம், முடி தொல்காப்பியம் வினையியல், கோடை அகநானூறு, உலகம் தொல்காப்பியம் கிளவியாக்கம் திருமுருகாற்றுப்படை, அதுபோல் மருந்து அகநானூறு மற்றும் திருக்குறள். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம்.
நாள் நெருங்க நெருங்க எக்ஸாம் பக்கத்தில் வர வர உழைப்பு இன்னும் அதிகரிக்கணுமே தவிர்த்து பயம் அதிகரிக்கக்கூடாது. அது பயம் எப்போ வரும்னா, நீங்கள் உழைப்பை வந்து போதுமான அளவு கொடுக்காத போது தான் ஐயோ நம்ம உழைக்காமல் சுற்றிட்டு இருக்கோமே பரீட்சை பக்கத்தில் வருதுன்ற பயம் வரும். அதனால் உழைப்பை இன்னும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போனீங்கன்னா நம்பிக்கை தான் பெருகும். அதனால் ஒவ்வொரு நாளையும் எவ்வளோ மேக்சிமமாக நீங்கள் வந்து உழைச்சிக்க முடியுமோ அவ்வளோ மேக்சிமமாக அதிகப்படியான உழைப்பை செலுத்தி அந்த நாள்லேருந்து எவ்வளோ அதிகமாக அறுவடை பண்ண முடியுமோ அறுவடை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு செல்வ குவியல் கிடக்கு, பணமேடு கிடக்குதுன்னா நம்ம எப்படி போய் அள்ளுவோம்? எவ்வளோ நம்மளால் முடியுமோ அவ்வளோ அள்ளிக்கலான்னு இரு கைகளை விரித்து போய் அள்ளுவோம் இல்லை? அதுபோல் ஒரு நாளில் இருக்கக்கூடிய நேரத்தில் மிக அதிகமான அளவு நம்மளால் எப்படி பயன்படுத்திக்க முடியுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து முன்னேறுங்க. தொடர்ந்து வந்து மிக அதிகமான உழைப்பை கொடுங்க. வெற்றி கண்டிப்பாக கிடைச்சிரும். உறுதியோடு வந்து நம்ம நடைபோடுவோம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம நாற்பத்தி ஐந்தாவது நாள் அந்த மாதிரி பார்க்குறோம். நூறு நாளுக்கான புத்தகம் நீங்கள் வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டால் rupees seven double nine pay பண்ணி seven three five eight nine one zero five four eight இது நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர். இதே நம்பருக்கு பே பண்ணிட்டு திரும்ப இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அல்லது பே பண்ணதுக்கான ரெசிப்டை ஷேர் பண்ணிங்கன்னா இந்த புத்தகத்தை வந்து நூறு நாளைக்கும் ஹண்ட்ரட் டேஸ்க்கான இதை வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க. ஏழாயிரம் கேள்விகள் இருக்கும், நீங்கள் முன்னாடியே வாங்கிக்கலாம். அது இல்லாமல் யூனிட் சிக்ஸ் புத்தகம் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று மணி நேரம் பக்கம் நம்ம வந்து யூனிட் சிக்ஸோட அந்த மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தைந்து கேள்விகளில் ஃபுல்லாக லைவ் பண்ணியிருந்தோம். அதில் ஆயிரத்தி எழுநூறு கேள்விகளுக்கு மேலே லைவ் பண்ணியிருந்தோம். ஸோ விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து நம்ம சேனலில் கிளிக் பண்ணி போயிட்டு அதுலேயே அந்த லைவ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டு பக்கத்தில் லைவ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா இருக்கும், பார்க்கலாம். ஸோ அந்த கேள்விகளை எல்லாம் பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் அந்த புத்தகத்தையுமே கூட வாங்கிக்கோங்க. ஸோ பார்ப்போம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். அண்ட் இன்னொரு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Tata.